செப்டம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல thandakaaranyam அப்படின்ற ஒரு படமானது வெளியாச்சு தமிழ் திரையுலகில. thandakaaranyam படத்தை பொறுத்த வரைக்கும் அதியன் ஆதிரை என்றவர் தான் இந்த படத்தை வந்து இயக்கியிருக்காரு. இரண்டாம் உலக போரின் கடைசி குண்டு அப்படின்ற அந்த படத்துக்கு அப்புறமா இந்த படத்தை தான் வந்து அதியன் ஆதிரை அவர்கள் வந்து இயக்கியிருக்கிறாரு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வந்து இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. pa ranjith அவர்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பழங்குடி மக்களை வந்து எந்த மாதிரியான வகையில மிஸ்யூஸ் பண்றாங்க கவர்மெண்ட்ல இருந்தே, அவர்களுடைய உயிர் வந்து எந்த அளவுக்கு பொருட்படுத்தப்படுது அப்படின்ற மாதிரியான ஒரு கதை நோக்கத்துலதான் வந்து எடுத்திருப்பாங்க. சோ இது வந்து பெரிய அளவுல தாக்கத்தை வந்து ஏற்படுத்துச்சா இந்த படம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனா இந்த படத்துல நடிச்ச நடிகர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அட்டகத்தி தினேஷ் வந்து நடிச்சிருக்கிறாரு, kalaiyarasan நடிச்சிருக்கிறாங்க, ரித்விகா நடிச்சிருக்கிறாங்க, சபீர் கல்லரக்கல் அப்படின்ற நடிகையும் வந்து நடிச்சிருக்கிறாங்க. சோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஆஹ் பிரபலமான நடிகர்கள் எல்லாருமே வந்து நடிச்சிருக்கிறாங்க. ஆனா படம் பெரிய அளவுல ஒர்க் அவுட் ஆகலன்றதுதான் உண்மை. படத்தை பொறுத்த வரைக்கும் ஆஹ் சில இடங்கள்ல வந்து லேக் இருக்குது, ரொம்ப ஸ்லோவா போகுது, டப்பிங் எல்லாம் வந்து சரியில்லையோ அப்படின்ற ஒரு பார்வை, அந்த மாதிரியான விமர்சனங்கள் எல்லாமே முன்வைக்கப்பட்டது. எல்லாருக்குமே ஒரு கேரக்டருக்கு தான் டப்பிங் சரியில்லையான்னு பார்த்தா எல்லாருக்குமே வந்து முன்னுக்கு பின்னா வந்து கேட்கிற மாதிரியான விஷயங்கள் தான் திரை திரைப்படத்துல வந்து தெரிஞ்சுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து படத்தினுடைய விமர்சனம், படத்தை இப்ப எப்படி இருந்தது, படத்துல சொல்ல வரக்கூடிய அரசியல், இது வந்து ஒரு உண்மை சம்பவம் அப்படின்றதுமே வந்து ஒரு முக்கியமான விஷயம். உண்மையாகவே அந்த பழங்குடி மக்களை வந்து எந்த மாதிரி அரசு வந்து ட்ரீட் பண்ணாங்க, அதுல உயிரிழந்தவர்கள் எப்படி அப்படின்ற மாதிரி படத்திலேயே வந்து அதை தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காதலையும் மையப்படுத்தி இந்த படத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. சோ அப்படிப்பட்ட thandakaaranyam படத்தை வச்சு இப்போ ஒரு முக்கியமான விஷயமானது இணையதளங்கள்ல பேசும் பொருளாக இருந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீலம் புரொடக்ஷன்ஸ் ரஞ்சித் அவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய சம்பவம் தான் இன்றைக்கு இணையதளத்துல பேசும் பொருளாக இருந்துட்டு இருக்கு. பல பாராட்டுகளையும் பெற்றுட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன சம்பவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா ரோடு எல்லாம் யாரு போடுவாங்க? கவர்மெண்ட் தானே வந்து ஒரு இடத்துல வந்து ரோட் போடுவாங்க அப்படின்றது தானே. அதுவும் நம்ம கட்டக்கூடிய டாக்ஸ்ல இருந்து கவர்மெண்ட் வந்து ரோட் போடுறது அப்படின்றது வழக்கம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணகிரி பகுதியில் இருக்கக்கூடிய அஞ்சட்டி அப்படின்ற ஒரு பகுதியில இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள், அந்த அந்த இடத்துல இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களை சூழ்ந்துதான் இந்த படத்தை வந்து படப்பிடிப்பு வந்து அந்த இடத்துலதான் நடந்திருக்கு. சோ அந்த மலைவாழ் மக்களுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு ப்ராப்பரா வந்து ஒரு ரோட் ஃபெசிலிட்டி இல்ல அப்படின்றதுனால அந்த படப்பிடிப்பு வந்து நடக்கிறதுக்காகவும் அந்த மக்களுக்காகவும் நீலம் புரொடக்ஷன் சார்ந்து எட்டு கிலோமீட்டர்ல வந்து ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ரோடு வந்து யார் பயன்படுத்திட்டு இருக்கா அப்படின்ற கேள்வி எல்லாம் வந்து முன்வைக்கப்படுது. சோ எட்டு கிலோமீட்டர் ரோடு போட்டு கொடுத்திருக்கிறாரு. இந்த thandakaaranyam படம் படப்பிடிப்புக்காக போன இடத்துல அந்த மக்களுக்கு இந்த வசதி இல்லை அப்படின்றத வந்து ஆஹ் தெரிஞ்சு நீல புரொடக்ஷன் சார்பாக இந்த ரோடு வந்து போட்டு கொடுத்திருக்கிறாரு அப்படின்றது இணையதளங்கள்ல வந்து வரவேற்கப்பட்ட ஒரு விஷயமாக இருந்துட்டு இருக்கு. அந்த படப்பிடிப்புக்காக வந்து இதை எடுத்தாரு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டாலும் இப்போ அந்த ரோட்டை வந்து யார் யூஸ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ட்ரைபல் கம்யூனிட்டி மக்கள், பழங்குடியின மக்கள் தான் வந்து இப்போ நீலம் புரொடக்ஷன்ஸ் போட்டு அந்த ரோட்டை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. சோ இந்த ஒரு விஷயம் ரஞ்சித் அவர்களுக்கு ஒரு பாராட்டுக்களை வந்து கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம்.
ஆஹ் இப்போ பொதுவா ரஞ்சித் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் பேசக்கூடிய அரசியலுக்கு நிறைய விமர்சனங்கள் வருது. அவருடைய திரைப்படங்களுக்கும் நிறைய விமர்சனங்களானது முன்வைக்கப்படுது. சோ அந்த வகையில பேச மட்டும் நாங்க செய்யல, என்னென்ன வந்து வேலைகள் வந்து செய்யணுமோ, மக்களுக்காக என்ன செய்யறீங்க அப்படின்ற கேள்விகளுக்கு இது ஒரு பதிலாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சோ thandakaaranyam அப்படின்ற ஒரு படத்துக்காக லாபம் ஈட்டுவதற்காக மட்டுமே அந்த இடத்த வந்து பயன்படுத்தாம அந்த பகுதியில வாழக்கூடிய மக்களுக்கு பயன் தர்ற வகையில ஒரு விஷயத்த வந்து செஞ்சிருக்கிறாங்க. அந்த மாதிரியான அப்ரிசியேஷன்ஸும் இப்போ ரஞ்சித் அவர்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம கேள்விகளானது கவர்மெண்ட்டை நோக்கியுமே முன்வைக்கப்படுது. சோ ரோட் ஃபெசிலிட்டி கூட இல்லாத ஒரு பகுதியாக, அப்ப அந்த மக்கள் வந்து ரோட் ஃபெசிலிட்டிஸ் கூட இல்லாம தான் இத்தனை ஆண்டுகளாக இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து என்ன பண்றாங்க அப்படின்ற கேள்வியையும் அரசாங்கத்தை நோக்கியும் முன்வைக்கப்படுது. சோ இவர் செஞ்ச ஒரு நல்ல காரியத்தினால அரசாங்கத்தையும் வந்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு விஷயமானது இப்போ இணையதளங்கள்ல உருவாகி இருக்கு. ரஞ்சித் அவர்கள் வந்து ஒரு இயக்குனராக இருக்கிறாரு. அதையும் தாண்டி பல சோசியல் ஒர்க்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. நீலம் பண்பாட்டு மையம், நீலம் கல்ச்சுரல் சென்டர் அப்படின்ற ஒரு விஷயமா இருக்கு இருக்கட்டும், வானம் ஆர்ட் ஃபெஸ்டிவல் அப்படின்ற மாதிரி இதுல தரப்புல இருந்து மூணு நாட்களுக்கு இந்த ஆர்ட் ஃபெஸ்டிவலும் நடத்தி முடிச்சாங்க. கேஸ்லெஸ் கலெக்டிவ்னு சொல்லி ஒரு பேண்ட் வச்சிருக்கிறாங்க. சோ இந்த மாதிரியான ஆஹ் மார்கழி மக்கள் இசை அப்படின்ற மாதிரி, மார்கழி மங்கள இசை அப்படின்ற இருக்கிறத ஒரு கவுண்டர் கல்ச்சராக மார்கழி மக்கள் இசைன்ற மாதிரி பல விஷயங்களை வந்து ஊக்குவிச்சுட்டு இருக்கிறாங்க. அஹ் பட்டியலின சமூகத்தை சேர்ந்த மக்களுக்காக ஆஹ் சில படிப்பு விஷயங்கள் சார்ந்தோ அவங்களுடைய ஆர்ட் விஷயங்கள் சார்ந்து இந்த மாதிரி பல இடங்கள்ல கலைத்துறையிலயுமே வந்து அவங்கள கொண்டு வரணும்ன்றதுக்காக பல வேலைகளை ரஞ்சித் அவர்கள் செஞ்சுட்டு இருக்கிறாரு. சோ இது இதெல்லாம் ஏற்கனவே கவனம் பெற்றிருந்த நிலையில thandakaaranyam படத்துக்காக ரஞ்சித் அவர்கள் செய்ய ஒரு விஷயம் இணையதளங்கள்ல இன்றைக்கு ட்ரெண்டிங்காக இருந்துட்டு இருக்கு.